الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وضرب الله مثلا قرية كانت آمنة مطمئنة يأتيها رزقها رغدا يأتيها رزقها رغدا من كل مكان فكفرت بأنعم الله فأذاقها الله فأذاقها الله لباس الجوع والخوف بما كانوا يصنعون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வழியை அடியொட்டி பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நான் ஓதிய வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன கூறுகிறான் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ஊரை உதாரணமாக சொல்லுகின்றான். அந்த ஊர் எப்படிப்பட்டது என்று சொன்னால், கானத் ஆமினத்தன் முத்துமஇன்னத்தன், அந்த ஊர் மக்கள் மிகவும் அமைதியோடும் அச்சமற்று நிம்மதியாகவும் அந்த ஊர் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். யஅதீஹா ரிஸ்குஹா ரகதம் மின் குல்லி மகானின், அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்துணை உபகரணங்களும் பொருட்களும் அவர்களுக்கு தடையில்லாமல் ஏராளமாக தாராளமாக அவர்களுக்கு கிடைத்துக் கொண்டிருந்தது. அல்லாஹ் உதாரணமாக சொல்லுகின்றான். அப்படிப்பட்ட அவர்களுக்கு ரிசுக்கு தாராளமாக கிடைத்துக் கொண்டிருந்த அந்த நிலையிலே அந்த மக்கள் ஃபகஃபரத் அவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு தாராளமாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அருட்கொடைகளுக்கு அவர்கள் மாறு செய்கிறார்கள். அவர்கள் ஃபகஃபரத் பி அன்உமில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளுக்கு அவர்கள் மாறு செய்தார்கள். எனவே அல்லாஹ் என்ன செய்தான் தெரியுமா? ஃபஅதாகஹ அல்லாஹு லிபாஸல் ஜூஇ வல் கௌஃபி பிமா கானூ யஸ்னஊன். அவர்கள் செய்ததற்காக, அந்த தீவினைக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பசியை கொண்டும் ஒரு விதமான அச்சத்தை கொண்டும் அவர்களை அல்லாஹ் தஆலா அனுபவிக்க செய்தான் என்று அந்த ஊரை உதாரணமாக காட்டி அல்லாஹ் சொல்லுகின்றான் குர்ஆனிலே. இதில் நமக்கு புரியக்கூடிய, படிப்பினை பெறக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தாத வண்ணம் நாம் அவனுக்கு மாறு செய்வோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனைக்கு ஆளாக்கப்படுவோம் என்கின்ற விஷயத்தை அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி கோலாலம்பூர், லபுவான் மற்றும் புத்ராஜெயாவினுடைய கூட்டாட்சி பிரதேசங்கள் நிறுவப்பட்டதற்கான நினைவு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் கூட்டாட்சி பிரதேசமாக Kuala Lumpur, the federal territories ஆக அந்த கோலாலம்பூர் அடையாளப்படுத்தப்பட்டு அறிவிக்கப்படுகின்றது. அது அறிவிக்கப்பட்டு நேற்றோடு ஐம்பது ஆண்டுகளை அது எட்டியிருக்கின்றது. அந்த கொண்டாட்டத்தினுடைய கருப்பொருளாக இந்த வருடத்திலே விலாயா மதனி ரக்யாத் ஹார்மோனி, அதாவது ஒற்றுமையோடும் பாசத்தோடும் நேசத்தோடும் பல்லின மக்கள் ஒன்றுபட்டு இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த நாட்டினுடைய பொருளாதார தொழில் தொழில்நுட்ப அத்துணை வளர்ச்சிக்காகவும் ஜாதி மத இனம் கடந்து ஒற்றுமையோடு அனைவரும் கைகோர்த்து இந்த நாட்டுக்காக போராட வேண்டும், பாடுபட வேண்டும் என்கின்ற கருப்பொருளை அடிப்படையாக கொண்டு இந்த வருடம் கொண்டாடப்படுகின்றது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எழுபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி அதே தினத்திலே the Federal Territories of Islamic Religious Department, அதாவது ஜாவி என்று அழைக்கக்கூடிய கூட்டாட்சி பிரதேசத்தின் இஸ்லாமிய சமய இலாக்கா துறை இருக்கு இல்லையா, அதுவும் தொடங்கப்பட்ட நாள் அதுதான். அது மிகச் சிறப்பாக நேற்றைய தினம் ஐம்பதாவது ஆண்டை பொன் விழாவை எட்டியிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா இந்த நாட்டு இந்த பிரதேசத்தை அச்சமின்றி அமைதியான ஒரு நிம்மதியான ஒரு சூழலிலே ஒரு சமய ஜாதி மத இன வேறுபாடு இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை இந்த மக்களை வாழச் செய்ததற்காக வேண்டி நம்மில் அனைவரும், குறிப்பாக இந்த நாட்டின் குடிமக்களாகிய அனைவரும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளை தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்டு அதை நாம் தக்க வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில விஷயங்களை நாம் கருத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதில் முதலாவதாக யூனிட்டி, ஒற்றுமை. பல்லின சமுதாய மக்களும் பல சமய மக்களும் வாழக்கூடிய இந்த பகுதியிலே ஒற்றுமையின் கயிற்றை மிகவும் பலமாக பற்றி பிடித்து வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். த்ரீ ஆர்ஸ் சொல்லுவாங்க, ராயல்டி, ரிலிஜன் அண்ட் ரேஸ். இது சம்பந்தமான உணர்ச்சி வசப்படக்கூடிய தூண்டக்கூடிய விஷயங்களில் எதிலும் ஈடுபடாமல் ஒற்றுமையை பேணி எல்லா இன மக்களும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்கின்ற விஷயத்தை கருத்தில் கொண்டு இந்த உல இந்த நாட்டிலே ஒவ்வொரு குடிமகனும் வாழ வேண்டும் என்று இந்த அரசு எதிர்பார்க்கிறது. இரண்டாவதாக கல்வி மற்றும் அறிவு, எஜுகேஷன் அண்ட் இன்டலெக்ட். ஒரு நாட்டிற்கு கல்வி எவ்வளவு முக்கிய முக்கியம் என்று சொன்னால், அந்த நாடு கல்வியுள்ள சமுதாயம் இருக்கக்கூடிய ஒரு நாடு, ஒரு பிரதேசம் நிச்சயமாக வெற்றியடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே கல்வி சார்ந்த அறிவு சார்ந்த அணுமு அணுகுமுறைகளின் மூலமாக மட்டும்தான் ஒரு நாட்டிலே எழக்கூடிய நவீன பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக தீர்வுகள் காண முடியும், சுமூகமான முறையில் தீர்வுகளை காண முடியும். எனவே இளைய சமுதாயத்தை கல்வியின் பக்கமாக நாம் ஆர்வம் ஊட்ட வேண்டும். கல்விக்காக ஒவ்வொருவரும் ஒன்று சேர்ந்து பாடுபட வேண்டும் என்பதை நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அது உதவும் என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்கின்றோம். மூன்றாவதாக ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஒரு நாட்டினுடைய மக்கள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே, குறிப்பாக இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது இஸ்லாத்தினுடைய ஷரியத்திலே மிகவும் பிடிப்போடும், அந்த இஸ்லாத்தினுடைய அந்த கொள்கையின் மிகவும் பிடிப்போடும் நிம்மதியாக வாழுகின்ற பொழுது, உறுதியாக வாழுகின்ற பொழுது அவர்கள் நாட்டிற்காக பாடுபடக்கூடியவர்களாக மாறுவார்கள். இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அது மிகவும் உறுதுணையாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த நாடு ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நாடு ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத் என்கின்ற கொள்கையின் அடிப்படையிலே ஷரியத்துக்கு உட்பட்டு ஒவ்வொரு இஸ்லாமியனும் வாழுகின்ற பொழுது நிச்சயமாக இந்த நாட்டின் இந்த சமயம் சார்ந்த ஒற்றுமையின் மூலமாக அவர்கள் நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பங்காற்ற முடியும். அடுத்து ஆரோக்கியம்.
ஹெல்த். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐந்து விஷயங்களை நீங்கள் வருவதற்கு முன்னாடி அந்த இன்னொரு ஐந்து விஷயங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பலனடைந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதிலே மிக முக்கியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரோக்கியத்தை சொன்னார்கள். நோய், இயலாமை என்று இயலாத ஒரு சூழ்நிலை வருவதற்கு முன்னால் நீங்கள் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எனவே இந்த ஆரோக்கியம் என்பது ஒரு பிரதேசத்திலே நல்ல கட்டமைப்பின் அடிப்படையிலே சிறந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரிலே பொருளாதாரம் மட்டுமல்லாமல் இந்த ஆரோக்கியம் சுகாதாரம் இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக அந்த பிரதேசம் வெற்றியடையும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதுபோன்று பொது நலன், வெல்ஃபேர், நாட்டிலே கஷ்டப்படக்கூடியவர்கள் முதலில் நமக்கு உறவினர்களாக இருந்தாலும் சரி, அண்டை வீட்டார்களாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் கையில் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இந்த நாட்டிலே நிம்மதியான ஒரு சூழலில் இந்த நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வருவதற்கு அது உதவும். அதுபோன்று சுத்தம் சுத்தமும் சுகாதாரமும், கிளீன்லினஸ். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தம் ஈமானில் பாதி என்று சொன்னார்கள். நாம் நம்முடைய சுற்றத்த சுற்றமையும் சுற்றத்தையும் நம்முடைய வீட்டையும் நம்முடைய தெருவையும் நம்முடைய பள்ளிவாசல்களையும் ஆலயங்களையும் நாம் சுத்தமாக வைத்திருக்கின்ற பொழுது, சுகாதாரமாக வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய நாட்டிற்கு நாம் மிகப்பெரிய அருமனை ஆற்றியவர்களாக ஆக முடியும். அடுத்து இறுதியாக நாட்டுப்பற்று, பேட்ரியட்டிசம், ஹுப்புல் வத்தனி மினல் ஈமான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாட்டின் மீது பற்றுக் கொள்வது என்பது ஈமானுடைய ஒரு பகுதி என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இஸ்லாம் அதை வலியுறுத்துகிறது. எனவே நாட்டுப்பற்று உடையவர்களாக ஒவ்வொரு குடிமகன்களும் ஆக வேண்டும். இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் கருத்தில் கொண்டு நாம் ஒருங்கிணைந்து ஒற்றுமையோடு எல்லா விதமான வேற்றுமைகளையும் கலந்து நாம் ஒன்றுபடுகின்ற பொழுது நாட்டிற்கு நாம் முன்னேற்றத்திற்கு பாடுபட்டவர்களாக ஆக முடியும். வல்ல ரஹ்மான் அப்படிப்பட்ட சிறப்பான முன்னேற்றமுள்ள ஒரு நாடாக இந்த நாட்டையும் அல்லாஹ்வுடைய அருளை பெற்று அதற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்விற்கு மாறு செய்யாத ஒரு கூட்டத்தினராகவும் நம்மை அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி.